ஏன்னா வர வர ஆள் தெளிச்சு கொடுக்குது என்ன?
எந்திரிப்பா, எந்திரிச்சு உட்காரு. என்ன மூளா பிரச்சனை பண்ணியிருக்கா உனக்கு? வந்தோடனே புலந்துட்டு படுத்து கிடக்குற. எவ்வளவு சிரமப்பட்டு நாடகம் வச்சிருக்காங்க.
அந்த கல்லை தட்டி விட்டாரா சாமி.
நாடக கலைஞர்களை மதிக்க தெரிஞ்சுக்கணும் முதல்ல. இங்கே அமைந்து கொண்டிருக்கும் கீரிக்கல் கிராமத்தாரவர்களுக்கு எங்க கீரிக்கல் மேடு கிராமத்தாரவர்களுக்கு எங்கள் சார்பாகவும் நாடக அமைப்பாளர் அன்பு அண்ணன் ஆரூர் அண்ணன் ஏனாதியை சேர்ந்த ஜெயராஜ் அவர்களுக்கு எங்கள் கலைக்கழகத்தின் சார்பாக மிக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு யூடியூப் சேனல் எடுத்துக் கொண்டிருக்கும் குண்டிவத்தி மணி அவர்களே, சோறு திங்கிறியா இல்லையாடா? சோறு திங்கிறியா இல்லையா? சத்தமா பேசுற வெண்ண
உனக்கு என்னமோ தத்தனி குண்டி இருக்கிற மாதிரி சொல்ற அவனுக்கு.
உன்னை கேட்டாங்களா? உன் வாய முடியல வாசியா. ஆடியோ அமைத்துக் கொண்டிருக்கும் அன்பு உள்ளத்துக்கு எங்க சார்பாக என்ன வானு வாயை பொழந்துட்டு பார்க்கல என்னப்பா அவரை கேட்டேன் முதல்ல. அப்படியா? இப்பதான் அழகா இருப்பேன், காலையில சுழவு சரியில்லாம போயிடும். அதனால ஆரம்பிச்சிடுமா? ராமதாஸ் அவர்களே, அடிக்கிறதெல்லாம் தாமதப்படலாம் கிளியரும்.
நீ வாயை தர அடிக்கிறான்.
நான் திறக்காம இருக்கிறதுனால உனக்கு பிரச்சனையே. திறந்தனா அப்படித்தான். உன் பொட்டி உள்ள போனுச்சுன்னா வரத்துக்கு ஏழு ஏழு ஜென்மம் ஆகும். ஞாபகத்துல வச்சுக்க.
அஞ்சு ஒட்டி வச்சிருக்கேன்.
யாரு அவன் என்னமோ நகைச்சுவை நாயகர் வந்தான்னா ஒரு நோட்டீஸை எப்படி படிக்கணுமோ அப்படி படிக்கணும். வந்திருக்கக்கூடிய ராதா செல்வி அவர்கள் ஆடுவார் பாடுவார் அப்படின்னு பேசினாதான் அது நல்ல மனுஷனுக்கு அழகு. அவன் அக்மாருக்கு லூசு முண்டைங்கிறேன், நீ நல்ல முண்டைங்கிற, இப்ப என்னன்னு கேட்கிறேன். ஒழுக்கமா பேசுற கேன ஏத்துங்க. எந்த நாடகமா இருந்தாலும் என் அன்பு தம்பி ஆமா ஏன்னா அது ஜெயராஜிட்டே கொடுங்க. காத்தவராயனா, பாசிபதமா, முத்தாளம்மனா, தூக்கு தூக்கியா, செக்ஸ் நாடகமா,
ஏய்
எந்த நாடகமா இருந்தாலும் உண்மைக்குமே நல்லா அமைச்சு தருவார். சின்ன பையன் அந்த பையனுக்கு ஒரு கை தட்டுங்க. இவ்வளவு பெரிய நடிகரை அழைச்சிட்டு வந்திருக்காங்கன்னா அது எவ்வளவு பெரிய விஷயம். அது ராமதாஸ் மாமாவுக்குலாம் தேதி கிடைக்கணும்னா அதெல்லாம் ஒரு ஒரு புண்ணியம் தான். ஆமா, உண்மைக்குமே உன் தொண்டைக்கு நீங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது.
எங்க எங்க இருக்கப்ப
ம் ஆமா, கொரட்டையை விட்டு எங்காட்ட விட மாட்டேன்ட்டாரா? ஆ நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு ஆளு எந்த ஊர் போனாலும் ஆளு இப்படி ஒரு ஆள் வந்து முன்னாடி உட்காந்துருக்கு. கம்பியில முட்டிறத முட்டை தெரிச்சு போயிடும். விடுங்க பிடிங்க. எனக்கு மட்டும் ஏற்றி வச்சு அந்த எடுத்து வச்சு கொடுப்பா. வாயை பிடிச்சி இருக்கட்ட. என்ன அப்போது பார்த்த புள்ள உனக்கு அடையாளம் தெரியவில்லை. அப்போது பார்த்த புள்ள அடையாளம் தெரியவில்லை. போத தெரியவில்லை.
அப்போது பார்த்த புள்ள உனக்கு அடையாளம் தெரியவில்லை. பச்சைக்க பச்சைக்க இடுப்புல பச்சை சுத்துற இடுப்புல குடிக்க வாசுப்புல கூட்டிட்டு போனி மாமா கம்மனுடா கம்மனுடா வாய குத்து கும்மனுடா கும்மனுடா கும்ம குத்து குத்து பச்சைக்க பச்சைக்க வாய் இடுப்புல பச்சை சுத்துற இடுப்புல. மாமா உங்க பண்ண கொடு, மாமா உங்க பண்ண கொடு. அந்த சாமி போட்ட முடிச்சு மூணு முடிச்சு வாலிப நேரம் வந்து நேரம் வந்துச்சு ஊருதான் எனக்கு மறந்து மாமோ ஆமா ஊருக்குள்ள என்ன பத்தி கட்டிக்கங்க நல்ல பொண்ணு முத்தமரா அது வந்தா புத்தனா ஏதும் இல்ல மாப்பிள்ளனா யோகியதா சிங்கத்துல அகையதா மாப்பிள்ளனா அகையதா சிங்கத்துல அகையதா நான் நான் உங்ககிட்ட கேட்டேன் ஆசை உங்க பேசு மாமோ ஆமா மாமோ ஆ
அப்படி சொல்லி கொடு.
முதலாட்ட வெட்டிக்காரங்களுக்கு, இரண்டாவது மிருதக்காரங்களுக்கு, மூன்றாவது ஆட்டோக்காரங்களுக்கு, நான்காவது தாளக்காருக்கு. நான் எப்படி பாடணும் மிஸ்டர் ராமதாஸ் அவர்களே, கீரிக்கல் மேடையில நீங்க பாடி ஜெயிக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ
பாடி ஜெயிச்சிட்டீங்கன்னா இந்த ஊர் கிராமத்து முன்னிலையில சொல்றேன், நீ எனக்கு புருஷன் அக்ரிமெண்ட் போட்டு கொடுக்கணும்.
ஆ அப்ப தோத்தேறேன் வேணாம். ஆ உன்கிட்ட வர்றது நான் தோத்து போயிடுறேன் வேணாம்.
உம் என்னகிட்ட வரதுக்கு நீ தோத்து போயிருவ.
ஆ ஆ
நீ பெரிய மோடி பேரன், உனக்கு அப்படியே தக தக்கன்னு பொம்பளைய கொண்டாந்து விடுவாங்க.
நீ ஒன்னினா கட்டின
உன் முகரையில முள்ள விட்டு அடிக்க பேண்ட பொம்பளை எந்திரிக்க மாட்டா உன்னைய பார்த்தா.
சோத்துல விஷத்தை வச்சிருக்கீ.
அதானே ஆ உன்னை போட்டு கூட ஓ இந்த பாட்டுக்கு தான் நாங்களாம் அடிமை. ஞாபகத்துல வச்சுக்க, மண்டையில ஒரு மசூரும் இல்லை. நீ ஜவடால் பேசுற, அவன் அக்மாருக்கு லூசு முண்டைங்கிற, நீ நல்ல முண்டை, ஏன்டா தத்திரிய முடிச்ச முண்டை
அண்டையில மசல்ல ஆடா விளக்காத முண்டை.
ஒழுக்கமா இருந்துக்க. ஆமா, அப்புறம் எப்ப என்ன கலகலன்னு இருப்ப, என்ன பப்பாட்டியை பறி கொடுத்துட்டியா? நல்லா சிரிவே. ஆள் எப்படி நல்லா இருக்கனா? ஒழுக்கமா ஆப்ரேட் பண்ணி அக்கா அந்த கிளுகிழுப்ப தருவேன்.
உன் கிளியில இப்பதான் நெளிஞ்சு வச்ச.
ஆமா, சரி குறைச்சி வச்சிருங்க. சரி சரி, என் வாய்ஸ் சுத்தமா வரலையா? இப்ப பாருங்க, என் வாய்ஸ் கிழிச்சுக்கிட்டு வரும் பாருங்க. ஒண்ணு என் தொண்டை கிளியணும், பார்த்தாலும் இல்லைன்னா உன் தொண்டை கிளியணும். இப்படி கடல கொலவரத்துல கடல கொலவரத்துல கடல கொலவரத்திலே அந்த கலப்புறா உன்னை அந்த பையன் கூட்டு வந்து ஊர்ல சாப்பாடு போட்டு கொலகேசுல உள்ள தள்ளிடாது. ஆங்கிறதோட இருக்கக்கூடாது, ஆங்கிறதோட முடிச்சுக்கணும். வெதர் வீங்கி அப்புறம் செய்யாம ஆஸ்பத்திரியில குளுக்கோஸ் எழுதி தான் கிடக்கும் முதல்ல.
மருந்து விட்டுவிடு.
அந்த காப்புறா கலந்துடனே இங்க கலக்குதையா என் மனசு என் மனசு என் மனசு.
அடி கணக்கு நடிகைய மனசு மனசு
சோழ குலவரத்துல சோழ குலவரத்தில் கீரிக்கல் மேடு சோழ குலவரத்தில்
சோழ குலவர்த்தே சோழ குலவர்த்தே
அந்த ஜோடிப்புறா அதுக்கு மேல கட்ட இல்ல, ஆளு இழுத்துக்கிட்டு போக. அந்த ஜோடி பூரா ஓடி போக எனக்கு சோறுதையா என் மனசு என் மனசு என் மனசு.
அடி சோழ மனசு மனசு
கொட்டை வெறுத்து போயிடாத. ஆலமரம் உங்க ஆலமரம், ஆலமரம் ராமதாசு பெரிய ஆலமரம். என்ன கிளம்பிட்டாப்ல மருத்துவம் போதுமான இந்த சத்தம்? இந்த சத்தம் எவியா வேணுமா? தொண்டை விழுஞ்சாலும் விழ மாட்டேன். செய்யாம ராமதாசுக்கு கொட்டை தொலைச்சு போகணும். என் ஊர் என்ன தெரியுமா? புதுக்கோட்டை. எதுக்கு புதுக்கோட்டை? பழைய கொட்டையை பூரா புதுப்பிக்கிறதுனால புதுக்கோட்டை.
ஏன்ட்ட சொருகிட்டு இருக்கு பழசு.
உன் கொட்டையை கொட்டை சண்முகராஜாட்ட கொடு. மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது, இந்த வெள்ளி நிலா வந்து வந்து கூடுது. எப்ப வர போற மாமா, எப்ப வர போற?
நாளை கழிச்சு வர நாடகம் இல்லை.
நாளைக்கு பாத்துக்கிறியா? பத்து தலை பாப்பா என்ன கொஞ்சம் வர போற, எப்ப வர போற நீங்க எப்ப வர போற? பத்து தலை பாப்பா என்ன கொஞ்சம் வர போற.
ஒரு தலை பாம்பு.
உன் மாம்பழம் தான் பல்ல போயிட்டாங்க மூதேவி. அண்ணா அவனா அத்தை பொண்ண பாருண்ணா, ஏன்னா ஐயா இவ ஜனமிச்ச பழக்கலா. அண்ணா அவனா அத்தை பொண்ண பாருண்ணா, ஏன்னா ஐயா இவ ஜனமிச்ச பழக்கலா. சொப்பன சுந்தரி நான் தானே, சொப்பன லோகத்தில் தேர்ந்தானே. சொப்பன சுந்தரி நான் தானே, நான் தான் நான் தான் சொப்பன சுந்தரி, நான் பார்த்து சொப்பன சுந்தரி, நான் தான் நான் தான் சொப்பன சுந்தரி, ஆள பார்த்து சொப்பன சுந்தரி. நான் தான் நான் தான் சொப்பன சுந்தரி, ஆள பார்த்து சொப்பன சுந்தரி.
சந்திக்கக்கூடிய பேரா சந்திக்கணும். எப்ப வேணாம் குறைச்சு. கலை மாமேதை சகலகலா வல்லவன் என்று போற்றக்கூடிய எங்க ஊர் தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தில் தனக்கென இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் தொங்குராஜ் அவர்கள்.
ஆ தங்கராசு
என்ன
அவன் லூசுட்டேங்கிறதுனால அதை சொல்றியா?
எங்க என்ன சொல்லும் போது வாயில என்ன வாழைப்பழமா இருந்துச்சு?
அதான் நான் சொல்றேன் நல்ல முட்டேன்ட்டு.
நான் கேட்கிறேன். அவன் சொல்லும் போது பொம்பளை பேசினா மட்டும் குத்தம் குறையுது, ஆம்பளை பேசினா மட்டும் இனிக்குது இனிக்குதுங்கிற இல்லையான்னு கேட்கிறேன். பெண்களுக்கு ரெண்டு ஆண்கள் சப்போர்ட் பேசணும் முதல்ல, அப்பத்தான் பொம்பளைய ஆம்பளைய மதிப்பாகலாம்.
நான் உன்னைய நல்ல முண்டைன்னு சொன்னேன்னா கிளில் போய் காமி.
எனக்கு நல்ல முண்டையோ இல்லை நல்ல ஒரு வாயை கலப்பாத, நான் உன்னோட சாக்கடை. நாட உலகத்திலே அசிங்கம் பேசாத ஒரு பெண்மணி யாருன்னா நான் மட்டும்தான்.
ஆத்தாடி
என்ன நூறு ரூபாய் கொடுத்துட்டு வாங்கினா வேற மாதிரி நினைப்பாங்க என்னையா?
நூறு ரூபாய் கொடுத்துட்டு வாங்க.
உன் வீட்டுல விழுந்துட்டு போக நூறு ரூபாய் கேசானு கேட்கிறானே. என்ன சொல்லுனே, என்ன சரக்கு சாப்பிடுற? என்ன எங்க கைய வைக்கிற?
நூறு ரூபாய் கொடுத்துட்டு வாங்குறிய என்ன? நீ நூறு ரூபாய் ஏற்றி விடலாமா?
நூறு ரூபா கையை வச்சு டவக்கன் பிடிக்க வேற இந்த வேலை என்னகிட்ட வச்சுக்காத. அப்படிப்பட்ட பெண்மணி நான் கிடையாது. ஆமா, அன்பு அண்ணன் அவர்கள் எனக்கு என்னை வாழ்த்தி நூறு ரூபா அன்பை பெற்றுள்ளார்கள். அன்பை பெற்ற அன்பு உள்ளத்துக்கு எங்கள் சபா நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆ உட்காருங்க உட்காருங்க. சும்மா இருங்க, கிடைக்கிற காசை கெடுத்து விட்டு போயிடாம.
ஏ அதை பிடிக்காத.
நான் என்ன செய்வேன், கம்பியை தள்ள விடானே. அதனால அழைப்போமா? அதுக்கு முன்னால அந்த தம்பியை சோதிச்சு பார்க்கணும்.
ஆ
ஏ அப்படிலாம் பேச நாடக அமைப்பாளர் ஏ சென்று காசு கொடுக்குற புண்ணியமா எங்களுக்கு எங்களுக்கு முதலாளி நீங்க.
அதெல்லாம் நான் வரையிலே லிஸ்ட் போட்டான்.
மிருதங்க சக்கரவர்த்தி மிருதங்க வித்வான் கலைச்சொல்ல கலைமாமணி என்ற பட்டத்தை மிக விரைவில் பெறக்கூடிய இருக்கும் ஏனாதியை சேர்ந்த ஜெயராஜ் அவர்கள் நான் சொல்லக்கூடிய ஜதியை அவர் மிருதங்கத்துல வாசிப்பார், அவர் கட்டையில வாசிப்பாரு,
ம் நீ என்ன செய்ய போற?
உன் சொறி பிடிச்ச கொட்டையில வாசிப்பேங்கிறியா?
சுத்தம் பண்ணி விடுவேன்.
மூதேவி பெட்டிய வாசி மூதேவி முதல்ல. சதி நாம இல்லப்பா, நம்ம பேருக்கு தான் பல பேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மறைந்திருந்து பார்க்கும் மருமர் என்ன தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க தக்கதா.
தக்க தெமி தக்க தெமி தக்க தெமி தக்க தெமி தக்க தெமி தக்க தெமி தா.
நீ நாலு பேரும் கை முட்டி கணேசங்கிறது எனக்கு தெரியும்.
நீ இருக்கையில எதுக்கு?
அடிக்கணும் பாத்ரூம்ல டப்பு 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 டப்புன்னு இங்கே அடிக்க கூடாது, அதுல வாசிக்க தெரியும் முதல்ல. மறைந்திருந்து பார்க்கும் மருமர் என்ன தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க தக்கதா தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க தக்கதா.
தாம் தாம் தோம் தோம் தாம் தாம் தோம் தோம் தரிக்கிட்ட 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 தை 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 கை முட்டி கை முட்டி கை முட்டி கை கால் முட்டி கால் முட்டி கால் முட்டி கால் தொக்கு தத்த தொக்கு தத்த தொக்கு தத்த தொக்கு புழு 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 சொட்ட ராமதாஸ் புழுக்கு.
சி வா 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 வாங்கிறேன் பாருங்க.
இங்க நீ வந்து நக்கி விட்டாலும் அப்படிதான் நக்குவேன். மூதை பெட்டிவாசி மூதை முதல்ல கிண்ணத்த தக்கினத்த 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 கிட்டுமுட்டு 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 கிட்டும நீ நக்க நீ நக்க நீ நக்க நீ ந நான் நக்க நான் நக்க நான் நக்க நான் நக்கு முக்க நக்கு முக்க நக்கு முக்க ராமதாஸ் நாக்கு போடு நாக்கு போடு தட்டிக்கிட்ட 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 தட்டிக்க ஓ புடுக்கத்த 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 புடுக்க குஜினக்கி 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 குஜ பொச்சனக்கி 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 பொச்சன புழு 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 போட போட புடுக்க.
சி விளக்க மறந்தா சி ஆடா வாத்தா ஆடா வாத்தா என்னடா பண்றது? இதுக்கு எப்படி வாசிப்பேன்?
வாசிங்க மாமா, நீங்க சாதாரணப்பட்டாத மாமா, வாசிங்க மாமா. வச்சுட்டேன். இந்த நாக்கு போடுறது வரலையப்பா. தாக்கிர தருகிறதோ சீக்கிர தருகிறதோ ஏனாதி ஜெயராஜ கீரிக்கல் மேடையில புதுக்கோட்டை ராதா செல்வி ஒன்ன போட்டு விடிய காலையில நான் ஓ
சி
கல்யாணம் ஆகல, தண்டு பெருக்கல, இந்த வெத்தலாசா. இப்ப நீங்க செவாலியா சிவாஜி கணேசன் மாதிரி, நான் நடனமங்கை பத்மினி மாதிரி. அந்த ஐயாவை எம் ஆர் ராதா அவர்கள் கத்தி எடுத்து குத்திடுறாரு. சூத்திர குத்துறாரா? அந்த காயத்தோட உட்கார்ந்து இருக்கிறீங்க. உங்களை மனப்பூர்வமா விரும்புறேன். விரும்பி அந்த காயத்தை பார்க்கும்போது அந்த பத்மினி அம்மாவுக்கு அப்படியே உசுரே இல்ல ஆ அப்படிங்கிறாங்க.
நீ அந்த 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 பாட்டு பாடினதுனால தான் ரெண்டு பேரும் செத்து போயிட்டாங்க.
ஓ இதை பார்த்து மூதேவி அந்த பாட்டை உங்களை எப்படி பாடப்ப தெரியுமா? அந்த ஃபீலிங்கோட வாசிங்க மாமா. எக்கத்துல குண்டி பெத்தவனே நலதானா ஏன்டவன் ஏன்டா அந்த வேலை பார்த்தவன்? ஐயா யாரையா வேற கிட்ட சத்தம் வருது. நலந்தானா என்ன அந்த சத்தத்தை காண? மறுபடியும் பாடுவேன். என் நாதஸ்வரம் நலந்தானா
என்கிட்ட ஒரு புல்லாங்குழல் இருக்கு, பாடுறியா?
உங்களோட கொஞ்சம் சமூக சமூகராஜா ஊத சொல்லு. நலந்தானா உடலும் உள்ளமும் நலந்தானா.
இந்த ஆட்டத்தை பார்த்துட்டு பத்து மணி இறந்து வச்சு
நலந்தானா நலந்தானா ஐயா, உடலும் உள்ளமும் நலந்தானா.
இப்படி எல்லாம் ஆடினேன்னா அந்த அம்மா அப்பவே மருந்து குடிச்சிருக்கு.
அழைப்பமா? சிங்கம் வருது, தங்கராஜ சிங்கம் வருது.